Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான chutney recipe தான். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கு இல்லைங்க, அந்த அளவு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இப்போ சில பேர் அஞ்சு இட்லி ஆறு இட்லி சாப்பிட்றாங்கன்னா கண்டிப்பாக பத்து இட்லி அளவு சாப்பிட்ற அளவு கேட்டு சா வாங்கி சாப்பிட்ற அளவு அந்த அளவு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம unique rangoli and cooking channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபி ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும். கண்டிப்பாக எல்லாமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு தாங்க. பூண்டு விலை அதிகமாக தான் இருக்குது, ஆனால் இதுக்கு கொஞ்சம் கம்மியாக அரைச்சாலே பூண்டு பல்லு இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு தக்காளி பழம், எட்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா காரசாரமாக இருக்கும். அதே சமயம் பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்ற அளவு இந்த சட்னி இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது இந்த அளவு நம்ம காரம் சேர்க்கறதால இந்த சட்னி வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் பா நம்ம கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்டாலே ரொம்ப திருப்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரைச்சாச்சு. ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு இந்த சட்னி கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் செய்யணும். இந்த சட்னிக்கு கண்டிப்பாக ஒரு ஐம்பது எம்எல்லேருந்து நூறு எம்எல் வரைக்குமே நல்லெண்ணெயில் செய்யுங்க. அப்போ தான் இந்த சட்னி ரெண்டு நாள் ஆனாலும் வெளியே இருந்தாலும் கெட்டு போகாது. நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னும் போது மறக்காமல் இதை எடுத்துகிட்டு இந்த சட்னி நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போகும்போது கெட்டு போகாமல் அந்தளவுக்கு சூப்பராகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சிருச்சு. இருந்தாலும் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் போட்டால் ரெண்டு நாள் போல் கெடாமல் இருக்கும் அப்படின்றதால தோண எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறினதும் இதுக்கு வந்து உளுத்தம் பருப்பு கருவேப்பிலெல்லாம் தேவையில்லை. இந்த சட்னிக்கு கண்டிப்பாக நம்ம கடுகு மட்டும் போட்டு தாளிச்சா போதும். இப்போ பாருங்கள், எந்த பார்க்கும்போது எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோணுதா? அந்த அளவு கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவு சூப்பராகவும் இருக்கும். பூண்டு அச்சா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மெயினாக நம்ம உடலில் இதயத்தை பாதுகாக்கிற தன்மை இதுக்கு இருக்குது. நம்ம டெய்லி பூண்டு வந்து ரெண்டு பல் பாலில் போட்டு கூட சாப்பிட்லாம். இதை மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு வயிற்றில் இருக்கிற காத் கேஸ் ட்ரபிள் பிரச்சனை கண்டிப்பாக குறையும் ஃப்ரெண்ட்ஸ். அதே சமயம் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கும் இந்த சட்னியை பார்த்தா கண்டிப்பாக சாப்பிட்ணுன்ற அளவு அந்த அளவு டெம்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சா. இப்போ கடுகு மட்டும் போடுங்க, உளுத்தம்பருப்பு தேவையில்லை. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சு இந்த சட்னி ஃபுல்லாக அதில் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கோமா, அதனால் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு மிக்சிலேருந்து கொஞ்சம் அதில் சேர்த்துட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி போட்டு குலுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா சுருண்ட பதம் வர்ற அளவு இதை சேர்த்து எடுத்துக்கோங்க. அந்த அளவு நல்லாவே நமக்கு அந்த தண்ணி சேர்த்து குலுக்கி நல்லா சுருண்ட பதம் நமக்கு வர்ற அளவு நம்ம செஞ்சு எடுக்கும்போது நமக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. ஒரு ரெண்டு நாள் போல் வெளியே இருந்தாலும் நல்லாவே டேஸ்ட்டாக நமக்கு ப ருசியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே நோய் எதிர்ப்பு தன்மை அதிகம் உள்ள ஒரு பொருள் தான் இது. இப்போ நான் அதுவும் மலை பூண்டாக இருந்தால் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும் சூப்பராக. இப்போ நான் வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருந்துட்டு திரும்பி இது பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி சேர்த்தாச்சா, நல்லா பாருங்கள், இந்த இப்படி இருக்கிறது நல்லா சுருண்டப்போ தான் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு நம்ம இதை சுருளை வச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பரான பூண்டு சட்னி ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் பதமாக வந்ததும் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு ஓரத்தில் வருதா? இப்போ இந்த சமயம் வரும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடும். இவ்வளோ கம்மியாக இருக்குது, இது நாலு பேருக்கு பத்துமானா ரொம்ப சூப்பராக பத்தும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது நல்லா காரசாரமாக இருக்கும். இந்த மாதிரி சட்னி நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு என்ன கம் என்ன உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறாங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watch.